தையலூசியோடு தைரியமாய் நுழைந்து தன்னால் முடியும் என சாதித்து காட்டிய சாதனை தமிழச்சி.
france நாட்டில் பிரெஞ்சு சரித்திர மியூசியத்தில் இருபத்தொரு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு நாள் நான் முதல் முதல் இந்த நாட்டு பிரஜா உரிமை கூட என்னட்ட இருக்கையில், நான் இந்த நாட்டு பட்டப்படிப்பு பெற்றிருக்கையில், இருந்தாலும் எனக்கு ஒரு வேலை கிடைச்சி நான் செய்ததை நினச்சி பார்க்குற போது இப்போ கூட எனக்கு ஒரு புல்லரிக்குது.
முப்பத்தி
பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வே வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமும் இருக்குது.
மெஷின்னா என்னன்னே தெரியாது, அதை எப்படி மிதிக்கணுன்றது கூட எங்களுக்கு தெரியாது.
இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து பெண்கள் அனைவருக்குமே ஒரு ரோல் மாடலான ஒரு விஷயம்.
இலவசமாக கிடைக்குதுன்னா அது பெரிய விஷயம்.
நாங்கள் இந்த தையல் கலையை ஏன் உங்களுக்கெல்லாம் பயிற்சி வைக்கிறோம்னு சொன்னால், இது இதனால உங்களுக்கு ஒரு சுயமான தொழில் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். உங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம்.
வணக்கம். மீண்டும் ஒரு புது காணொளி. அதுவும் நான் வந்து ஹட்டனில் நிற்கிறேன். ஹட்டனில் தெரியும் வந்து சிகரம் ஃபவுண்டேஷன் அகிலா மேடம் தான் வந்து எங்களை இங்கே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம்னு சொன்னால், மலையகத்தின் அதிகமான காணொளிகள் வந்து நான் எடுத்து போட்டிருந்தேன். அதை பார்த்து அவங்க என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. உண்மையில் பெரிய ஒரு விஷயம். நான் வந்து மலையகத்தை பார்த்த பிறகு மலையகத்தை மாற்றணும், மலையகத்தில் ஏதாவது செய்யணும்னு சொன்னால் ஒரு சுய தொழில் வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும்னு தான் நான் நிறைய காணொலிகள் சொல்லியிருக்கேன். அந்த விஷயம் வந்து ரெண்டு வருஷமாக இந்த அகிலா மேடம் வந்து செஞ்சோன்னு இருக்காங்க. உண்மையில் எனக்கு பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன விஷயம்னு சொன்னால், அகிலா மேடம் வந்து france நாட்டில் தையல் கலை வந்து அதுவும் அரச துறையில் ஃப்ரான்ஸில் இருக்கிற இராணுவத்தின் மியூசியத்தில் வந்து இந்த அகிலா மேடம், அதுவும் அந்த france நாட்டு பெண்மணிகள் மட்டுமே வேலை செஞ்ச அந்த மியூசியம், அந்த தையல் கலையில் வந்து முதல் முதல்ல எண்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆசியாவிலிருந்து முதல் முதல் தெரிவாகிய பெண்மணியாக வந்து தெரிவாகி அவள் கற்றுக்கொண்ட அந்த கலைகளை வந்து இங்கே இருக்கிற மலையகத்திலே சரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி இங்கே மலையகத்தில் நிறைய பிள்ளைகளை வந்து உருவாக்கி தையல் கலையை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டு உண்மையில சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த விஷயங்கள் அத்தனையும் வந்து உள்ளடக்கியதாக வந்து தான் இந்த காணொளி அமைய போகுது. அவங்க என்னென்ன விஷயம் செய்கிறாங்க, எத்தனை மாணவர்கள் வந்து இந்த துறையிலிருந்து இப்போ இன்றைக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து வெளியேறி இருக்கிறாங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே தான் பார்க்க போகிறோம். யார் அந்த அகிலா மேடம்? இந்த சுவாரஸ்யமான காணொளி உண்மையில உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உந்து சத்தியம் அமையும். மலையகத்தில் வந்து ஒரு சுய தொழில் ஒன்று உருவாக்கணும், மலையகத்தின் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள் நிறைய செய்யணும்னு தான் நானும் விரும்புகிறேன். இந்த காணொளி சுவாரஸ்யமாக இருக்கும். மறக்காமல் எங்களோட காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வைத்துள்ளது. ஆரம்ப படித்து முடித்தார். பின்பு இவர் தையல் கலையை தன் வாழ்வின் மூலாதாரமாக கையில் எடுத்து ஒரு தையல் கலைஞராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாடை சேர்ந்தார். அங்கே நான்கு வருடங்கள் ஒரு
கவர்னர் மாளிகை, இடப்புறம் கொலனல் மாளிகை. இங்கு ஒரு குண்டூசி உள்ளே நுழைவது என்றால் கூட அரச அங்கீகார பரிவாரங்கள் தேவை. ஆனால் தையலூசியோடு தைரியமாய் நுழைந்து தன்னால் முடியும் என சாதித்து காட்டிய சாதனை தமிழச்சி. இவரின் உயரம் கற்பனையானது அல்ல, இவரின் உயர்ந்த கற்பனையால் ஆனது. முடியாது என்பதையும் முடித்து காட்டியது இவரின் முன்னேற்றம்.
ஊசியால் வரலாறு காத்த இவருக்கு வாள் ஏந்தியவர்களும் வளைந்து வணக்கம் சொன்னது இவரின் வரலாறு. அன்று france பிரஜா உரிமை இல்லை, பட்டய கல்விச் சான்றிதழ் டிப்ளோம் இல்லை, எந்த ஒரு உயர் சிபார்சுகளும் இல்லை. இருந்தாலும் மியூசி டு ஆர்மே இராணுவ அருங்காட்சியகம் நிறுவப்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இருந்து இராணுவ சீருடை வடிவமைப்பாளர் என்னும் கதிரையில் தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகள் பிரெஞ்சு நாட்டவர்கள் மட்டுமே தொடர்ச்சியாக இருந்து வந்த பதவியில் முதல் வெளிநாட்டவராக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்து அமர்ந்தது அகிலா கைலைநாதன் அல்ல, மாறாக அகிலா கைலைநாதனின் நம்பிக்கை. இன்று இருபத்தோரு ஆண்டுகள் கடந்து ஓய்வு பெற்ற பின்னர் அந்த இராணுவ அருங்காட்சியக ஆயுதச் சாலையில் இருந்து தான் கடந்து வந்த பாதையில் நடந்து பார்க்கிறார்.
இந்த france நாட்டில் இந்த பெரிய பிரெஞ்சு சரித்திர மியூசியத்தில் இருபத்தொரு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு நாள் நான் முதல் முதல் இந்த நாட்டு பிரஜா உரிமை கூட என்னட்ட இருக்கையில், நான் இந்த நாட்டு பட்டப்படிப்பு பெற்றிருக்கையில், இருந்தாலும் எனக்கு ஒரு வேலை கிடைச்சி நான் செய்ததை நினச்சி பார்க்குற போது இப்போ கூட எனக்கு ஒரு புல்லரிக்குது.
france தேசம் தனக்கு தந்த தகுதியை தேசத்தின் தாரக மந்திர வார்த்தைகளோடு தைத்து பார்க்கிறார்.
பிரான்ஸுன்ற வார்த்தைகள் சும்மா இல்லை. லிபர்த்தே, எகலித்தே, ஃபெர்த்தனித்தே. உண்மை அதன்படியே தான் நான் என்னுடைய வாழ்க்கையில் கண்ட அத்தனையும் பிரமிக்க வச்சிருக்கு.
திருமதி அகிலா கைலைநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் france தேசத்தில் ஒரு அகதியாக நுழைகிறார். தொடரப்போகும் வாழ்க்கை எப்படி வசப்படப் போகிறது என்று தெரியாது. ஒரு வெறுமை நிலை. ஆனால் வெறுமையே வேரூன்றிவிட அவர் விடவில்லை. நாவில் வழுக்கி விழுகின்ற பாஷை, விழிக்கு விளங்காத வீதிகள், பழக்கமில்லாத வாழ்க்கை. ஆனால் கையில் இருக்கிறது பழகி வைத்த வேலை. தையல் கொண்டு வாழ்க்கையை தை என்கிறது மூளை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு நான் இந்த france நாட்டுக்குள்ளே வந்தேன். வந்து முதலாவது நான் செய்தது நாலு வருஷம் கன்ஃபெக்ஷனரி. அது உங்களுக்கு நான் விளங்கப்படுத்த தேவையில்லை, துண்டு தையல்கள் அப்படி. எனக்கு பாச பிரச்சனை எழுதல் இருந்தபடினால. அதன் பிறகு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து பத்து வருஷங்கள் முதலாவது ஒரு இலங்கை பெண்மணியாக ஒட்குச்சூர் என்ற அந்த ஸ்தானத்துக்குள்ளே உரிய மாடல் செய்கிற நிலையத்துக்குள்ளே நான் பிரவேசித்தேன்.
நிழலைப் போல் இரவில் வெளிச்சத்தில் வாழாமல் சூரியனைப் போல் சுயமாக ஒளிவிடும் வாழ்க்கையை வரிந்து கொண்ட இவர் விஐபி எனப்படும் france தேசத்தின் உயர்ந்த பணக்கார சீமான்கள் சீமாட்டிகள் அணியும் ஆடைகளை வடிவமைத்து அவர்களுக்கான சிறப்பு ஆடை அலங்கார காட்சிப்படுத்தல் நிகழ்வுகளில் சேலை கட்டிய தமிழச்சியாய் பங்கெடுக்கிறார். இவர் மீது அடித்த அந்த ஊடக வெளிச்சம் france பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உயர் கட்டுப்பாட்டோடு இயங்கும் வரலாற்று சிறப்புமிக்க மியூசே டு ஆர்மே எனும் இராணுவ அருங்காட்சியகத்தின் கொஸ்டிமர் பணிக்கான பதவிக்கு விண்ணப்பிக்கும் தைரியத்தை இவருக்கு தருகிறது. உது உனக்கு கிடைக்காது, தேவையற்ற வேலை எனும் வசை பாடல்கள் அதனை ஒரு செவி வழி வாங்கி மறு செவி வழி வெளியே தள்ளி நடந்தார். கடைசியில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பிரெஞ்சு ஆர்மே ஹிஸ்டரி மியூசியத்தின் ஹாஸ்டிமர் என்னும் ஆசனத்தில் வந்து அமர்ந்தார். நிறைவாய் அங்கே ஓய்வு பெறும் வயதை தொட்ட மறுநாளே கட்டி வைத்து விடுவார்கள் கட்டாயமாக பணிக்கான ஒப்பந்தத்தை. ஆனால் இவரை தவிர்க்க முடியாமல் தளர்த்தினார்கள் தங்களின் தடித்த சட்டத்தை. ஓய்வு பெறும் வயதை தாண்டி இரண்டரை ஆண்டுகள் இவரின் பணிக்காலம் அங்கு நீடிக்கப்பட்டது என்பதும் ஒரு சாதனை. மறுபுறம் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இன்று வரை கலாலயம் அகாடமி, சம்ப்ரோக் எஜுகேஷன் சென்டர் ஆகிய இரு கல்விக் கழகங்களில் தன் ஆசிரியை பணியையும் தொடர்ந்து வருகிறார். உறுதி கொண்டவராய், உழைக்கப் பிறந்தவராய், உயரத் தெரிந்தவராய் உலவிக் கொண்டிருக்கும் சாதனை தமிழச்சி.
முப்பத்தி ஐந்து வருட ஃபவுண்டேஷன்.
மலையக குழந்தைகளுக்கு அவர்களின் ஆரம்ப கல்வி முன்னேற்றத்திற்காக மஸ்கேலிய, ஹட்டன், பொகவந்தலா போன்ற இடங்களில் அறவழி அறிவு புகட்டுவதோடு உணவும் வழங்குகிறார். பெண்கள் துன்பங்கள் வரும்போது துவண்டு விடாது துணிவுடன் செயல்பட உதவியாக இலவசமாக ஐந்து இடங்களில் தையல் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறார்.
சாரி ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தால் கூட தௌசண்ட்க்கு மேலே தான் நம்ம கொடுக்குறோம்.
ம்
அப்போ நாங்களாகவே அது சுயமாக எங்களுக்கு கிடைக்கும் அப்படியா இருந்தால் உண்மைக்குமே இந்த பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே டவுன் டவுனை நம்பி வெளி இடங்களை நம்பி தான் இருக்கிறாங்க.
ம்
இப்போ இப்படி ஒரு இந்த திட்டம் கொண்டு வரது வந்து உண்மைக்குமே இங்கே உள்ள பெண்களுக்கு மிகவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு கூட்டு முயற்சி அப்படிங்கிறனால நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வே வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமும் இருக்குது.
வேலை வாய்ப்பு இல்லாமல்.
இப்படிங்க இப்போ இவங்க சொன்ன மாதிரி ஒரு கார்மெண்ட் மாதிரி செய்வாங்களா இருப்பாங்களா இருந்தால் வெளியிடங்கள்ல இருந்து நிறைய ஓடர்ஸை எடுக்க முடியும் எங்களுக்கு. அப்போ எடுத்து நாங்கள் கொடுக்கும்போது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம்.
பொருளாதாரம் வந்து வீட்டுக்கு பத்தாது.
ம் ம்
அப்போ ஜொப் செய்கிறவங்களும் இதை ஒரு பார்ட் டைமாக ஒரு ஜொப்பாக செஞ்சுக்கிட்டா மற்றது அவங்க தைக்கிற வெளியில் கொடுத்து அவங்களுக்கு உடுத்துகிற உடைகள் தைக்கிற காசை நம்ம மிச்சம் பண்ணலாம். அப்போ சேமிப்பு ஒன்று இதில் உருவாகும். இது வந்து பார்ட் டைம் தொழிலாகவும் செஞ்சாலும் அதில் ஒரு வருமானம் வருது. அதனால குடும்பத்தையும் இந்த சமூகத்தையும் கட்டி எழுப்புறதுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவும் இது அமையுது.
இங்கே பொறுத்த வரைக்கும் சார், வேலை இல்- வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க, வேலை இல்லாமல் இருக்கிறவங்களும் கூட இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு தொழில் வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். பத்து பேர் பழகுனோம்னா பத்து பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு கார்மெண்ட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஆர்டர்கள் எடுத்து செய்யலாம்.
எனவே இந்த வாய்ப்பை வழங்கிய சிறிய சிகரம் நிறுவனத்துக்கு நாங்கள் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த ஃபவுண்டேஷன் தையல் வந்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆகுது. கொரோனா முடிகிற காலத்தில் நாங்கள் இதை ஆரம்பிச்சோம். ஆனால் நாங்கள் பதிவு செய்யப்பட்டு ரெண்டு வருஷம் முடிஞ்சுது. முதலாவது வருஷத்தில் தொண்ணூறு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் இந்த தையலில். இந்த வருஷம் நூற்றி இருபது மாணவர்கள் அஞ்சு சென்டரில். வார வருஷம் இதை விட இன்னும் கூட அப்படியே பிரிப்பிச்சு கொண்டு போவோம்ன்றது தான் எங்களுடைய விருப்பம். ஏன்னா பெண்கள் தங்களோட சொந்த காலில் தனித்து நிற்கக்கூடியதாக, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர்களை தாங்கிக் கொள்ளக்கூடியது இந்த தையல் உதவி செய்யும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் என்னால் எந்த அளவு கூட்டி கூட்டி வருடங்களையும் போட்டுக்கொண்டு போயிடுமோ அதை நான் முடிஞ்ச அளவு செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்குது. அதுக்கு என்னுடைய எனக்கு பின்னால் என்னுடைய உறவுகளும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கொள்ள வேண்டும். மேலும் மேலும் வளர மற்றவர்களும் உதவி செய்வார்கள் இருந்தால் சந்தோஷம். இவைகளோட பேசுகிற போது உங்களுக்கு விளங்கி இருக்கும். நீங்களும் ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் பயணிச்சிருக்கிறீர்கள் எங்களோட.
எவ்வளவு கஷ்டமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள்ன்றதை நீங்கள் கண்ணால் பார்த்துருப்பீங்க. ஆகவே அவர்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கிறதுட்டு எனக்கு உண்மையில சரியான சந்தோஷம். அதை என்னால் செய்து கு- முடி- செய்யக்கூடிய இந்த நிலையை தந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். இன்னும் இன்னும் இது விரிவடைஞ்சு பெருசாக இன்னும் நாலு இடங்களில் பெண்கள் ஆஹ், அப்படி இதால் பழகி தங்களோட தொழில் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இவன் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுருந்தா ஒரு கார்மெண்ட்ஸ் வாங்கவோ அல்லது ஒரு தையல் நிலையங்களை ஆரம்பிக்கவோ அல்லது வீட்டில் இருந்து கொண்டு தான் அவைகள் தேவைகளுக்கான பணத்தை சேமிச்சு கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
நன்றி மிஸ். உண்மையிலேண்டா அந்த மலையத்தின் தேயிலை தோட்டத்துக்குள்ள வந்து முடங்கி விடாமல் பெண்கள் இன்னும் வெளியில் போய் வேறு வேறு தொழில் செய்யணும், இப்படி சுயமாக வந்து அவங்களோட தொழில் தங்களோட கையிலேயே முயற்சியிலே இருக்கணுமென்று உங்களோட முயற்சி பாராட்டத்தக்கது.
ஆ, முயற்சியில் இருக்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நான் இப்போ எத்தனையோ பெண்கள் எங்களோட பல இடங்களில் பாவம் வேலைக்காக நம்பி போய் தங்களோட வாழ்க்கையை சீரழிஞ்சு போகிற இடங்களும் இருக்குது.
ம்
அதுக்காக நான் எல்லாரையும் தப்பாக சொல்லல. ஆனால் பல பேருடைய பிரச்சனைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களாமே. இந்த தையல் அப்படி அவர்களை போக விடாமல் பாதுகாத்து கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வாழ்த்துக்கள் மிஸ். எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி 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 thanuran.
ஸ்ரீசகரம் ஃபவுண்டேஷனால் வழங்கப்பட்ட தையல் வகுப்பு, அதாவது தையல் கற்கை நெறி எவ்வளோ பயனுள்ளது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். மெஷின்னா என்னன்னே தெரியாது, அதை எப்படி மிதிக்கணுன்றது கூட எங்களுக்கு தெரியாது. ஒரு ஆடை, ஒரு ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு, இப்போ நம்ம வீட்டு பசங்களுக்கு கூட ஒரு ட்ரெஸ் தைக்கணுமா இருந்தால் எப்படி இருக் எப்படியா தைப்பாங்களா இருக்கும் அப்படின்னு யோசிப்போமே ஒழிய அதை பற்றி தேட மாட்டோம், திரும்ப செய்ய மாட்டோம். அதை நாங்கள் கற்றுக்கணும், நம்மட்டு பசங்களுக்கு நம்ம ஒரு ஆடையை தைக்கணும் அல்லது நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸை தைக்கணும் அப்படின்னா கூட தையல் முக்கியமாக இருந்துச்சு. இன்னொன்று, நான் செய்கிற தொழில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர் தொழில் தான். நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத விட, மேலதிகமாக நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத விட என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். என்னால் முடிந்தவரை இப்போ ஒரு ந நண்பர்களுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு யாருக்காவது சொல்லி இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை செய்யலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் பண்ணுற அளவுக்கு இந்த கோர்ஸ் வந்து எனக்கு மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதற்காக உதவி செய்த அனைவருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதற்கண் மிகவும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த ஸ்ரீசிகரம் ஃபவுண்டேஷனுக்கு. அதோட அந்த அம்மணி வந்து அவங்க தனியாக நின்று இந்த ஒரு இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து பெண்கள் அனைவருக்குமே ஒரு ரோல் மாடலான ஒரு விஷயம். ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு அவங்களால இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைய முடியுது அப்படின்னா, நாங்கள் மொழி புலமையில பின்தங்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொழில் புலமையிலையும் பின்தங்கி இருக்கிறோம். இது போன்ற புலமைகளை நாங்கள் இன்னும் அபிவிருத்தி அடைய செய்து எங்களுடைய எதிர்காலத்தை வந்து நாங்கள் அழகானதாக மாற்றணும். அது இல்லாமல் நம்மளை நம்பி இருக்கிற இன்னும் இது போன்ற சகோதரிகளுக்கும் இது உதவக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மையார் வந்து சிறிய சிறிய பிள்ளைகளுக்கு வந்து நிறைய ஆங்கிலம், சங்கீதம், நடனம் போன்ற துறைகள்லையும் அவங்களுக்கான ஊக்குவிப்பை வழங்குறாங்க. இது போன்ற ஒரு ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள் இருக்கிறது வந்து இந்த சமூகத்தோட உயர்ச்சிக்கான ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. இதுக்கு முதற்கண் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜாதி மதம் இல்லாமல் எல்லாருமே தையல் கலை கலையை கற்பிக்கணும்னு ஆசைப்படுறோம். என்கிட்ட இங்கே வந்து முஸ்லீம், சிங்களம், தமிழ் எல்லாருமே வந்து இலவசமாக படித்து கொடுக்குறாங்க. அது நமக்கு எவ்வளோ பிரயோஜனங்கிறது நமக்கு இப்போ தான் விளங்குது. என்கிட்ட ஒரு உடுப்பை எடுத்தோன்னைக்கு எப்படி தச்சிருப்பாங்க, எந்த எந்த விதத்தில் தச்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய யோசிப்போம். ஆனால் இப்போ நமக்கு அது தெரியுதா, இப்படி தான் தச்சிருப்பாங்க, இப்படி தான் மெஷர்மெண்ட் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். எல்லாருமே கற்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த இலவசமாக கிடைக்குதுன்னா அது பெரிய விஷயம். நம்ம எல்லாம் சல்லி கட்டி நிறையா பேர் படிக்கிறாங்க. அதில் ஒரு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே பிரயோஜனம் இருக்குன்னு சொல்ல இயலாது. ஆனால் இந்த இலவசமான கல்வியில் வந்து நமக்கு என்ன சான்றிதழும் வழங்கப்பட்டு நம்மளை கௌரவிக்கப்பட்டு அது பெரிய விஷயம். அகிலா அம்மா அம்மையாருக்கு நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மாதிரி நீங்களும் நிறைய பேர் தையலை கற் கற்றுக்கணும், தைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. எல்லாருமே இலவசமாக கற்றுக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன்.
நான் பெட்ரஸோ ஸ்ரீ சிகரம் ஃபவுண்டேஷனில் டீச் பண்ணுறேன், டெய்லர் ஆசிரியராக. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுயதொழில்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வருமானம் வந்து இப்போ எவ்வளோ வருமானம் வந்தாலும் பத்தாமல் இருக்குது, போதாமல் இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் உங்களோட ட்ரெஸ்ஸை நீங்களே ஸ்டிச் பண்ணி போட் போட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் கொடுக்க வேண்டிய அந்த காசு உங்களுக்கு மிச்சமாகும். இப்போ நாங்கள் இந்த தையல் கலையை ஏன் உங்களுக்கெல்லாம் பயிற்சி வைக்கிறோம்னு சொன்னால், இது இதனால உங்களுக்கு ஒரு சுயமான தொழில் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். உங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம். நாலாவது பேட்ச் வந்து அவுட் பண்ணியிருக்கிறோம். இதில் நிறைய பிள்ளைகள் வந்து சுயமாக இப்போ அவங்களோட தொழிலை செஞ்சுட்டு வராங்க. நிறைய பேர் வந்து டெய்லர் ஷாப்புக்கு வேலைக்கு போகிறாங்க. அது இல்லாமல் சுய தொழில் அவங்களே செய்கிறாங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸை அவங்க தைச்சி போட்டுக்கிறாங்க. அது எனக்கு நான் அதை கற்பிச்சேன்னு நினைக்கிறப்ப எனக்கு உண்மைக்குமே பெருமையாக இருக்குது.
ශ්‍රී සිගම් ෆවුන්ඩේෂන් එක විසින් කරන මේ කෝස් එක ඇත්තටම කාන්තාවන් වන අපට ගොඩක් උදව් උදව්වක් විදිහට කියන්න පුළුවන්. මොකද අද මහන්න බැරි ගොඩක් අය ඉන්නවා. ඒ අයට මහන්න උදව් කරන්න මේ කෝස් එක මේ ශ්‍රී සිගරම් ෆවුන්ඩේෂන් එක විසින් අපට ගොඩක් සහාය වෙනවා අත් උදව්වක් විදිහට. ඒ වගේම මම කියන්නේ සිංහල අයටත් පුළුවන් මේකට ඇවිල්ලා ඉගෙන ගන්න. මොකද මම විතරයි මේ කෝස් එකේ ඇවිල්ලා ඉගෙනගෙන තියෙන්නේ. දෙමළ අයට මුස්ලිම් අයට විතරක්ම නෙමෙයි සිංහල ඔයාලටත් ඇවිල්ලා මේක ඉගෙන ගන්න පුළුවන්. ඒ වගේම මේ කෝස් එකෙන් මහන්න බැරි, ඒ කියන්නේ සමහර අය ඉන්නවා ඉදිකට්ටට නූල දාගන්න බැරි අය. ඒ වගේම එතකොට බ්ලොක් එකක් කපලා කොහොමද මහන්නේ, එතකොට මැස්මන්ට් එකක් අරගන්නේ කොහොමද, ඒ කිසිම දෙයක් දන්නේ නැති අයට මේකෙන් අපට උදව් කරනවා. ඒ මිස්ලා අපට මහන්නේ මෙහෙමයි කියලා හැමදේම A to Z හැමදේම අපිට කියලා දෙනවා. ඉතින් ඔයාලත් ඇවිල්ලා ඔයාලට බැරි දෙයක්, ඒ කියන්නේ හදිසියේ දැන් ඔයාගේ ඇඳුමක් ඉරුණත් ඔයාට මහගන්න බෑනේ, ඒක පාවිච්චි කරන්න බෑ. එහෙම නැත්නම් සයිඩ් එක අඩු කරගන්න ඕන ඒක කරගන්න බෑ. ඔයා ඒක අරගෙන යන්න ඕනේ මහගන්න ටේලර් ටේලර් කෙනෙක් ළඟට. ඉතින් මම කියන්නේ ඔයාට ඒ දේ ඔයාට කරගන්න පුළුවන් නේ. ඒ වගේ දෙයක් ඉගෙන ගන්න. ඔයාටත් ඇවිල්ලා මේ කෝස් එකෙන් ඔයාට ඒක free.
Sri Sigaram foundation Paris education centre நிறுவனர் அகிலா கைலைநாதன் அவர்களுக்கும் இந்த அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக உதவி புரிந்த நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிகரம் அறக்கட்டளையின் சாதனைகள் இலங்கையில் மேலும் வளர்ச்சி பெற்று நல்லோங்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.